Omalur அருகே தனியார் பள்ளியில் தமிழகத்தின் முதல் காம்போசிட் அறிவியல் ஆய்வகத்தை திறந்து வைத்தார் இந்தியாவின் நிலவு மனிதர் விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை. ஒவ்வொரு மாணவரும் தனக்கு கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி வாழ்வில் முன்னேற வேண்டும் என தன்னம்பிக்கை பேச்சு. சேலம் மாவட்டம் ஓமலூர் அடுத்த ஆர் சி செட்டிப்பட்டி பகுதியில் இயங்கி வரும் புனித ஜோசப் பப்ளிக் பள்ளியில் தமிழகத்தின் முதல் காம்போசிட் பல்திறன் தொழில்நுட்ப அறிவியல் ஆய்வக திறப்பு விழா நடைபெற்றது. இதில் இந்திய விஞ்ஞானியும் சந்திராயன் ஒன்று மற்றும் இரண்டின் திட்ட இயக்குநருமான பத்மஸ்ரீ டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். பள்ளியின் நிர்வாக இயக்குநர் அருட்தந்தை விமல், தலைமை ஆசிரியர் மேரி பர்மான்ஸ் பூங்கொத்து கொடுத்து அவரை வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து காம்போசிட் பல்திறன் தொழில்நுட்ப அறிவியல் ஆய்வகத்தை திறந்து வைத்து பள்ளி மாணவ மாணவிகளின் அறிவியல் படைப்புகளை மயில்சாமி அண்ணாதுரை பார்வையிட்டார். இதில் ஏரோநாட்டிக்ஸ் மற்றும் செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தை தத்ரூபமாக செய்து காணொலி மூலம் அதனை விளக்கிய மாணவர்களை அவர் வெகுவாக பாராட்டினார். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விழாவில் காம்போசிட் அறிவியல் தொடர்பான புத்தகத்தை வெளியிட்ட மயில்சாமி அண்ணாதுரை அங்கிருந்த மாணவர்களிடம் உரையாற்றினார்.
முதலே சொன்னேன் இல்லையா, அந்த வாய்ப்புகளை வச்சுட்டு மரம் வந்துச்சு. அது மாதிரி இடத்துல வந்து நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு சொட்டு நீர் வந்துச்சுன்னா அந்த ஒரு சொட்டு நீருக்கு தெரியாது இந்த விதை அதற்காக காத்துட்டு இருக்குதுன்னு. ஆனால் அந்த விதை அந்த அந்த ஒரு சொட்டு நீருக்காக காத்திருக்கிறது. அதிலிருந்து துளிர்க்குது, துளிர்த்து மேலே வருது, மேலே வருது. ஆடு மாடெல்லாம் வந்து கடிக்குது, அதையும் தாண்டி மேலே வருது, மேலே வந்து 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 வளர்ந்து வளருது. கீழே வேறாக வேர் போகுது, இருந்தாலும் விருட்சமாக அது வளருது. அந்த வகையில் அது அதற்கு கிடைத்த வாய்ப்புகளை எல்லாம் அது சரியாக பயன்படுத்திச்சு. அதற்கு கிடைத்த சில சோதனைகளையும் துன்பங்களையும் அது தாங்கிச்சு, தாங்கி மேலே மேலே வருது. மரத்துக்கே அப்படி இருக்குதுன்னா மனுஷனாக நம்ம பிறந்திருக்கோம் இல்லையா? மனுஷனாக பிறந்த நாம் எவ்வளோ வீரியமாக வளரணும் இல்லையா? அந்த ஒரு தான் பார்க்கணும் இப்போ. அதுவும் முக்கியமாக இந்த காலகட்டத்தில் இதுவரைக்கும் இதுவரைக்கும் நான் சொன்னேன் இல்லையா, என்ன சொன்னேன்? பள்ளிக்கூடம் அப்படி இருந்துச்சு, அங்கே பணிக்கு போனாலும் அந்த இடம் கூட அப்படி தான் இருந்துச்சு. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு அப்படி இல்லை இல்லையா? இன்னைக்கு பள்ளிக்கூடம் எவ்வளோ
You faced while learning a new language, sir?
We extend a heartfelt gratitude for gracing us with your presence today.
So this laboratory, while I came over here, I was visiting more than
Composite Skill Lab. Your visit is an inspiration for all of us to, to have him with us in our campus. We are specially delighted to welcome.